இறையேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வந்து விடுதலை பயணம் நூலிலேருந்து மோசே பார்ட் 3 கதை சொல்ல போகிறேன். முன்னாடி ஏற்கனவே உங்களுக்கு வந்து பார்ட் 1 பார்ட் 2 அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது அதோட தொடர்ச்சி தான். இதை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டையும் பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கதை லைனாக புரியும். இப்போ வந்து கதைக்குள்ளே போகலாம். ஆண்டவர் வந்து மோசே கிட்ட சொல்லுவார், நீ பார்வோன் முன்னாடி போய் ஏதாவது அற்புதத்தை பண்ணி காட்டு, அதாவது ஆரோன் கையில் இருக்கிற கோல் எடுத்து கீழே போடு, அது வந்து பாம்பாக மாறிடும், அப்போ வந்து அவன் நம்புறானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். அப்போ மோசேயும் ஆரோனும் பார்வோன் முன்னாடி வந்து அந்த கோலை கீழே போட்டு அது பாம்பாக மாற பண்ணுவாங்க. உடனே பார்வோனோட மந்திரவாதிகள் குரூப்பெல்லாம் வந்து அதே மாதிரி பண்ணி காட்டிடுவாங்க. அப்போது ஆனாலும் இதில் விசேஷம் என்னென்னா, ஆரோனோட கோல் வந்து அந்த பாம்பெல்லாம், அந்த மந்திரவாதிகள் உருவாக்கின பாம்பெல்லாம் முழுங்கிரும். ஆனாலும் பார்வோன் அதெல்லாம் கண்டுக்க மாட்டான். இப்போ ஆண்டவர்கிட்ட மறுபடியும் மோசே வருவார், இப்படி ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்ட்டு. இப்போ சொல்லுவார், நீ மறுபடி போய் பார்வோன்கிட்ட பேசு, நீ வந்து என்னோடய மக்களை அனுப்பலைன்னா, இஸ்ரவேல் மக்கள் வந்து அனுப்பாமல் நீ அடிமையாகவே வச்சுருந்தேன்னா இங்கே 10 பெருந்துன்பம் உருவாக போகுதுன்னு வார்ன் பண்ணு அப்படின்ட்டு. அப்போவும் அவன் கண்டுக்க மாட்டான். முதல்ல அந்த எகிப்து மக்களுக்கு வர்ற துன்பம் என்னென்னா, நைல் நதி வந்து ரத்தமாக மாறிடும். நைல் நதியோட தண்ணியெல்லாம் ரத்தமாக மாறிடும். அதுதான் ஃபஸ்ட்டு துன்பம். மக்கள் வந்து தண்ணி கிடைக்காம அலமோதி அலைவாங்க தண்ணிக்காக. ரெண்டாவது வந்து தவளை உருவாகும். தவளை உருவாகி எகிப்து ஃபுல்லாக பரவி பார்வோன் அரண்மனைக்குள்ளெல்லாம் தவளையாக சுற்றும். அப்போவும் பார்வோன் வந்து மனசு மாற மாட்டான். அதுக்கடுத்து மூணாவதாக வந்து கொசுக்கள் பரவிடும். நாடு முழுக்க கொசுக்கள் பரவி மக்களை எல்லாம் கடித்து இது பண்ண ஆரம்பிக்கும். அப்போவும் பார்வோன் வந்து மனசு மாறவே மாட்டான். நாலாவதாக வந்து ஈக்கள் வந்து உருவாகி எகிப்து முழுக்க ஈக்கள் பரவ ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து பார்வோன் வந்து மோசேவை வரவழைச்சி சொல்லுவான், நீ வந்து என்ன பண்ணுறன்னா மக்களை வந்து நான் வெளியே அனுப்ப மாட்டேன், என் நாட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டேன், நீ இங்கே எது பண்ணுறதா இருந்தாலும், ஆண்டவருக்கு திருவிழா எடுத்தாலும் பலியிடுவதாக இருந்தாலும் நீ வந்து எகிப்து நாட்டுக்குள்ளே பண்ணு அப்படின்னு சொல்லுவான். அப்போ மோசே கண்டிப்பாக மறுத்துருவார். நாங்கள் வந்து எங்கள் விருப்பப்படி நாங்கள் இது பண்ணல, இது எங்கள் கடவுளோட விருப்பப்படி பண்ணுறதுனால அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நாங்கள் கேட்க முடியும், நாங்கள் அடிமையாக இருக்கிற நாட்டில் அப்படி ஒரு திருவிழா நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மோசே சொல்லிடுவார். அப்போ சொல்லுவான், சரி நீங்கள் வந்து வெளியே போங்க, ஆனால் பாலை நிலத்தில் ரொம்ப தூரம் போகாமல் பக்கத்திலே இருந்து இந்த திருவிழா எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டு. அப்போ மோசே கேட்பார், நீ இந்த ஈக்கள் போனதுக்கு பிறகு மனசு மாறக்கூடாது, அது எனக்கு வந்து ஈக்கள் போனோடனே இந்த ஈக்கள் எல்லாம் போயிடுச்சு, இனிமேல் இந்த மக்களை விட வேண்டாம் அப்படியெல்லாம் நீ பண்ணாமல் சொன்ன மாதிரியே சொன்ன பேச்சை காப்பாற்றுவியா அப்படின்னு கேட்பார் மோசே. இல்லை, இந்த வாட்டி நான் கண்டிப்பாக மக்களை அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ மோசே போய் ஆண்டவர்கிட்ட வேண்டி எகிப்தில் இருந்த ஈக்களெல்லாம் போயிடும்.
ஈக்கள் போனோடனே பார்வோனோட மனசும் மாறிடும். அதான் ஈக்கள் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை அனுப்ப மாட்டான். அப்போ மறுபடியும் மோசே போய் சொல்லுவார், அஞ்சாவதாக வர்ற துன்பம் வந்து பெருசு, உன்னோட கால்நடைகள் எல்லாம் செத்து போயிடும், அதை நீ மனசில் வச்சுட்டு மக்களை அனுப்பி விடுன்ட்டு. அதை அவன் கண்டுக்க மாட்டான். அதே மாதிரி எகிப்தில் இருக்கிற எல்லா கால்நடையும் செத்து விழுகும். ஆனால் இஸ்ரேல் மக்களோட கால்நடைகள் எதுவும் சாகலைங்கிறத வந்து பார்வோன் ஆள் அனுப்பி விசாரித்து வச்சுக்குவான். ஆனாலும் அவன் மனசு மாறவே மாறாது. அப்புறம் மோசே ஆரோன் கிட்ட ஆண்டவர் சொல்லுவார், இவன் இதுக்கும் மாறலைன்னா நீங்கள் போய் அடுப்பு சாம்பல் அள்ளி வானத்தை நோக்கி தூவு அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி மோசே தூவினோடனே எகிப்தில் இருக்க மக்கள் மேலெல்லாம் கொப்பளம் உருவாகி அது வெடித்து புண்ணாகி ரொம்ப துன்பப்படுவாங்க. புண்ணுனால் புண்ணு கொப்பளம் உருவாகி உருவாகி வெடிச்சிட்டே இருக்கும். ஆனால் இந்த புண்ணு உருவாகி வெடிக்கிற இந்த மந்திரவாத வேலையை வந்து எகிப்தில் இருக்க மந்திரவாதிகளால் பண்ண முடியாமல் போயிடும். அப்போவும் சரி, இது வந்து கடவுளோட செயல் தான், இது வந்து மாய மந்திரம் எதுவும் இல்லை அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்து பார்வோன் வரமாட்டான், மக்களையும் அனுப்ப மாட்டான். இப்போ ஏழாவதாக வந்து கல்மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். கல்மழை பெஞ்சதுன்னா எகிப்தில் உருவானதுலேருந்து இதுவரை அந்த மாதிரி ஒரு மழையையோ இடி சத்தத்தையோ மக்கள் கேட்டிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பேரழிவு வர்றதுக்குள்ள இது மாதிரி கல்மழையும் காற்று இடி முழக்கம் எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். அப்போது அவங்களோட வார்கோதுமை பயிர் எல்லாம் வந்து இந்த மழையினால் அடித்து சேதமாயிரும். அப்போவும் சொல்லுவான் மோசே வந்து சொல்லுவான், நீ வந்து இன்னைக்கு கல்மழை பெய்ய போகுது, நீ உன் மக்களை உன்னோட அடிமைகள் யாரோ கால்நடைகளோ ஏதாவது வயலில் இருந்துச்சுன்னா கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதை அவன் கண்டுக்க மாட்டான். அது மாதிரி அவன் உள்ளே அழைச்சிக்காத கால்நடைகள், மனுஷங்கள், அடிமைகள், அவனுக்காக வேலை செஞ்ச வேலையாட்கள் யாரெல்லாம் வெளியே இருந்தாங்களோ அவங்கெல்லாம் அந்த கல்மழையால் பாதிக்கப்பட்டு இறந்து போவாங்க. அப்போவும் பார்வோன் வந்து மனசு மாறவே மாட்டான். ஆனால் இஸ்ரேல் மக்கள் இருக்கிற கோசேன் பகுதியில் மட்டும் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் அமைதியான ஒரு வாழ்க்கை. ஆனால் அடிமைகளாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி பேரழிவுகள் எதுவும் ஏற்படாது. ஆனால் இந்த இவ்வளோ அது கிட்டத்தட்ட 7 துன்பம் வந்து நாடே அழியிற நிலமையில இருக்கிறப்ப கூட பார்வோன் மனசு மாறாமலே இருப்பான். அடுத்து வர்ற அந்த 3 துன்பங்கள் என்ன, அதுக்கப்புறம் பார்வோனுக்கு மனசு மாறி மக்களை அனுப்பிவிட்டானா, அதை அந்த கதையை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பார்ட்டில் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு புரியுது, நான் கொஞ்சம் லேட்டாக கதை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.